ஸ்ரீ மாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்கிறார். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தந்தை கூடைய ஸ்தானம் என்று சொல்வார்கள் ஒன்பதாம் இடத்தை. பாக்கியம்னா என்ன? குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பாக்கியங்களை தரக்கூடியதுதான் இந்த பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் வந்து குரு அமர்வது ரொம்ப சிறப்பானது. அதே போல ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் தந்தை வழியிலிருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய தடைகள், தந்தை வழியில பூர்வீக சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய அந்த வம்பு வழக்குகள், வீணான குழப்பங்கள், தடைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். பொங்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம், பொங்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான இடம். இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது ரொம்ப விசேஷமான பலன்கள், நன்மைகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு முழுவதுமே துலாம் ராசிக்கு குரு நன்மையை தரக்கூடிய கிரகமாக இருக்கும். பொதுவாக வந்து ரிஷபம் மற்றும் துலாமுக்கு குரு ரொம்ப நன்மையை தராது. ஏன் அப்படின்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பது அசுரகுரு சுக்கிராச்சாரியார். இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபம் மற்றும் துலாமுக்கு எப்போதுமே குரு மிக நன்மைகளை தராத கிரகம். ஆனால் இந்த முறை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் அப்படி எடுத்துக்கலாம். குரு ஒன்பதில் அமர்வதால் ரொம்ப நன்மைகள். சரி, குருவுடைய பார்வை, இந்த குருவோட பார்வையினால என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
துலாம் ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, துலாம் ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. ஆனால் துலாம் ராசி குரு பார்ப்பது ரொம்ப நன்மைகளை தரும். அதுலேயும் குறிப்பாக வந்து எப்போதுமே ரிஷபம் மற்றும் துலாமுக்கு குரு பெரிய நன்மைகளை தராது. ஆனால் இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மிக சிறந்த ஒரு தன்மையை கொடுக்கும். ஐந்தாம் பார்வையாக குரு துலாம் ராசியவே பார்க்கிறார். அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த குழந்தை பாக்கியம் சொல்லப்படுற அந்த இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக துலாம் ராசிக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் தொழிலில் வளர்ச்சி, அதாவது அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அல்லது அந்நிய நாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டில் நிறுவனத்தில் உள்ள அந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத ப்ரொமோஷன், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த குருவோட பார்வை ரொம்ப சிறப்பான யோகங்கள், நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு நேரடியாக துலாம் ராசியை பார்ப்பதால் அது ராஜயோக பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடமான வலிமை ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடத்தை வலிமை ஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதுவும் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் திருமண தடைகள் விலகும். இது வரைக்கும் துலாம் ராசிக்கு யாராவது திருமணம் வந்து வந்து தட்டி போயிருந்தாலோ, திருமணம் தடையாக இருந்தாலோ, இல்லை திருமணத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலோ, அந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி ரொம்ப சுபிட்சமான நன்மைகள், சுப காரியங்கள், வெற்றிகளை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக, பாக்கியஸ்தான பார்வையாக பார்ப்பதால் பாக்கியங்கள் ஏற்படும். இடம் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, இந்த மாதிரி நகைகள் வாங்குவது, இப்படி சுப விஷயங்கள், சுப காரியங்கள், சுப விஷயங்கள், சுப செலவுகள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் இருந்தாலும் குரு வழிபாடு செய்யுங்க. குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்கி வாருங்கள், நல்லது நடக்கும்.